கேட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்தார்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மீனவர் கிராமங்கள்லயும் கடந்த சில ஆண்டுகளாகவோ சில மாதங்களாகவோ அரசு துறை சார்பா பல்வேறு பிரச்சனைகள் வந்து மறைமுகமா வந்துன்னு இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஊர்ல நடக்கக்கூடிய பிரச்சனை வந்து இது நமக்கான பிரச்சனை, இது நம்மளோட பிரச்சனை அப்படின்னு பாக்குறோம். ஆனா கொஞ்சம் அப்படியே இன்னும் கொஞ்சம் கவனமா பக்கத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இதே பிரச்சனை சென்னையில இருக்கக்கூடிய பல்வேறு மீனவர் கிராமங்கள்லயும் இதே பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நாங்க வந்து இதெல்லாம் கடந்த சில ஆண்டுகளா தொடர்ந்து நம்ம வாட்ச் பண்றதுனால சொல்றேன். அன்னைக்கு திருவான்மியூர் குப்பத்துல கூடிய அந்த நீண்ட கால வாழ்வாதாரத்துக்கான அந்த இடத்துல குடியுரிமை பிரச்சனை நடக்குது. அதிகபட்சம் மாநகராட்சி வருது, லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டரோ இல்ல ஒரு எஸ்ஐயோ வரலாம், இல்ல கூட 1-2 போலீஸ் வரலாம். அதையும் தாண்டி ஏசி வந்து டிசி வரக்கூடிய அளவுக்கு ஒரு சாதாரண அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான இடத்த பேசுறதுக்கே ஒரு டிசி வந்து நிக்கிறாருன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அவ எந்த அளவுக்கு அவங்களுக்கு அழுத்தம் இருக்கு. இங்க திருவான்மியூர் குப்பத்துல அன்னைக்கு டிசி இங்க இருக்கும் போது அதே அங்க பட்டினப்பாக்கம் முள்ளிமா நகர்ல அங்கேயும் அதே ஒரு காம்பவுண்ட் வந்து போடணும், ஒரு குறிப்பிட்ட இடத்த அரசு எடுக்கணும்ன்றதுக்காக அங்கேயும் அங்க இருக்கக்கூடிய மயிலாப்பூர் டிசி வந்து நின்னுங்கன்னு அதே வேலையை பண்ணின்னு இருக்காரு. இந்த மாதிரியான விஷயம் இதுக்கு முன்னால எங்க ஊர்ல இதே போல நடந்தது. இப்ப இந்த அதே மாதிரி இப்ப சரவண வந்து சில இடங்கள்ல வந்து ஏற்கனவே ரொம்ப வேகமா 100 கோடியில வந்து எண்ணூர்ல இருந்து கோவளம் வரைக்கும் கடற்கரை மறுசீரமைப்பு மற்றும் இந்த புத்தாக்கம் என்ற பேர்ல பல்வேறு பணிகளை வந்து செய்யணும்னு வந்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலையும் மீனவர் கிராமத்தோட வடக்கு தெற்கு பகுதியில இருக்கக்கூடிய பொது பயன்பாட்டு இடங்களை வந்து அவங்க கையகப்படுத்தணும் முடிவு பண்றாங்க. அரசு வந்து கையகப்படுத்தணும். ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாங்க. மீனவர்களுக்கு வந்து கடற்கரை வந்து பயன்படுத்த தெரியல, நமக்கு வந்து கடற்கரை பயன்படுத்த தெரியல. நாம வந்து மொத்தத்தையும் ஆக்கிரமிச்சு நாம எல்லாரும் நாம கல்லுல வீடு கட்டிவிட்டு இல்ல ஏக்கர் கணக்குல இருந்து யாருக்கு வித்திருந்தா நாம வந்து பயன்படுத்த தெரிஞ்சிருக்கோம்னு அவங்க நம்புறாங்க. அதெல்லாம் இல்ல, இந்த இது இங்க வந்து மீன்பிடி தொழிலும் மீனவ மக்களோட நீண்ட கால வாழ்வாதாரம் இருக்கிறதுனால அது தேவைக்கு தேவைப்படும் போது மட்டும்தான் அந்த இடத்தை எடுக்கணும். தொழில் ரீதியாகவும் ரெண்டு மீனவர்களாகவும் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இருக்குன்னு நம்ம அந்த பாதுகாப்பா வச்சிருக்கிறோம் பத்தியா, அது வந்து நம்மளுக்கு பயன்படுத்த தெரியும். அதை வந்து எவ்வளவு வேகமா பயன்படுத்தணுன்றதுக்கான ஒரு திட்டம் தான் இந்த 100 கோடி ரூபாயில பல்வேறு விஷயங்களை கொண்டு வருது. இதை வந்து நல்ல காலம் இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஈஞ்ச பக்கத்துல தொடங்கும் போதே அதை வழக்கு போட்டதுனால அங்கேயும் இப்ப ஸ்டாப் ஆயிடுச்சு. அங்க நான் திருவொற்றியூர்ல நல்ல தண்ணி ஓட குப்பத்துல உடனடியா அந்த நடக்கிறதுக்கான பாதை இதெல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அதுவும் இப்ப வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இல்லைன்னா ரொம்ப வேகமா திருவான்மியூர்ல நடக்கக்கூடிய இதே பிரச்சனை கோவளம் வரைக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள்ல நம்ம வந்து எதிர்க்க நோக்கி இருக்க வேண்டியது வந்திருக்கோம். இது ஒரு ப்ராஜெக்டுக்காகவே இவ்வளவு பெரிய விஷயத்த வந்து வந்திருக்குன்னா, அடுத்தது இப்ப அவங்க சொன்னது போல நொச்சிக்குப்பத்துல இருந்து கொட்டிவாக்கம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடல் வழி மேம்பாலம், இது ஏற்கனவே 2009ல இதே நொச்சிக்குப்பத்துல இருந்து அந்த பாலவாக்கம் பல்கலைக்கழக நகர் வரைக்கும் கடற்கரையில வந்து ஒரு உயர்மட்ட மேம்பாலம் அப்படி எலிவேட்டட் எக்ஸ்பிரஸ் வேன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அன்னைக்கும் இது திருவான்மியூர் குப்பத்திலிருந்து கொட்டிவாக்கத்திலிருந்து இதே மாதிரி நம்ம திருவான்மியூர் வரைக்கும் ஒரு கூட்டமைப்பு ஒண்ணு சேர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தணும். அந்த போராட்டத்தை வந்து கடைசியில தலைநகர் டெல்லி வரைக்கும் போய் போராடி 2011 வந்து ஜெயலலிதா வந்து முதல்வராக வந்தோடனே முதல் தீர்மானம் போட்டு நிக்க வச்சதுன்றது நமக்கு தெரியும். அன்னைக்கு அந்த உயர்மட்ட மேம்பாலம் வந்து நின்னாலும் இன்னைக்கு அதே இது வந்து கடல் வழி மேம்பாலம்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சென்னைன்றது அதிகப்படியான மீனவ மக்கள் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் மீன்பிடி தொழிலையும் மீன் வியாபாரத்திலையும் ஈடுபட்டு இருக்கோம். இங்க வந்து அதிகப்படியான மக்கள் வந்து அரசோட வேலை வாய்ப்பை நம்பாம பாட்ட முப்பாட்ட காலத்துல இருந்து இந்த கடற்கரையும் கடலையும் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மலைகளை வித்து முடிச்சிட்டாங்க, நீரை எடுத்தாச்சு, மணலை எடுத்தாச்சு, எல்லாம் போயிட்ட பிறகு இன்னைக்கு அவங்களோட கண்ணுல இருக்கிறது கடல், கடற்கரை. இதை வந்து எப்படியாவது எடுக்கிறதுக்கு தான் அரசும் போலீஸும் வராங்க. எடுத்து முடிச்சிட்டு யாரோ தனியார் கையில 20 வருஷம் 30 வருஷம் புத்தகம் கொடுக்கணும் பக்கா பிளானோட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த ரெண்டு மீனவர் கிராமத்துல இருக்கக்கூடிய பொது பயன்பாட்டு இடங்களை காப்பாத்தணும்னா இது ஒரு திருவாங்கூர் குப்பமோ ஒரு நொச்சி குப்பமோ இல்லைன்னா ஒரு நீலாங்கரையோ நிச்சயமா முடியாது. நாம அவங்க எப்படி இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக ஒண்ணு மாநகராட்சி வரலாம், இல்ல போலீஸ் வரலாம், இல்ல சம்பந்தப்பட்ட துறை வரலாம். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து துறை IASம் தலைமை செயலாளர் இருக்கார் பாருங்க, அவரு தான் தலைவர். அவருக்கு கீழே இருக்கிற ஒட்டுமொத்த IASம் இந்த கமிட்டியில இருக்கான். நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லானவங்க அங்க உட்கார்ந்து இருக்காங்கன்னா போலீஸ் எப்படி வேலை செய்யும் பாரு. போலீஸோட வேலை வந்து என்னன்னா, நம்ம கையில வேணும் புடிங்கி அவங்க கையில கொடுத்துட்டு அவன் பாட்டும் போய்க்கினே இருப்பான். அவனுக்கு இன்னொரு இடத்துல ப்ரமோஷன் கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல போய் நிம்மதியா வேலை செய்யக்கூடிய வேலையை தான் பாக்குறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஏற்கனவே கடற்கரையில நம்ம கிட்ட இருந்த இடத்த பல்வேறு துறைகளுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்தாச்சு. முதல்ல சாலைன்னுவாங்க, அப்புறம் காவல் நிலையன்னுவாங்க, மெட்ரோ வாட்டர்ன்னுவாங்க, ஈபின்னுவாங்க. நம்மளை தவிர மீதி எல்லா துறையும் நம்ம இடத்தை எடுத்து அவன் பட்டா போட்டு உட்காந்துக்கிறான். ஆனா நமக்கு வரைக்கும் இன்னி வரைக்கும் பட்டா இல்லை. எந்த துறை வந்தாலும் எந்த அதிகாரி வந்தாலும் உங்ககிட்ட என்ன இருக்குன்றான். எங்களை இதே நொச்சிக்குப்பத்துல இந்த மாதிரி வந்து கேட்கும் போது நாங்க கேட்கக்கூடிய வார்த்தை, அது அரசியல்வாதியா இருந்தாலும் சரி அதிகாரியா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைக்கு நீங்க வெக்கப்படணும், நான் வெக்கப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இது என்னோட மண்ணு. எனக்கு வந்து நான் பிறந்து வாழ்ந்ததுல வாழ்ந்தக்கூடிய இந்த மண்ணுல எனக்கு தேவையான வசதிகளை, அடிப்படை வசதியாக இருக்கக்கூடிய பட்டாவோ குடியிருப்போ என்னோட தொழிலையோ டெவலப் பண்றேன்ற பேர்ல நீ அதிகாரியா வந்து உட்கார்ந்து இருக்க. இல்லைன்னா உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் உருவாக்கி தரேன்னு நீங்க ஆட்சியில வந்திருக்கீங்க. இது எதையுமே பண்ணாம எங்க கையில என்ன இருக்குன்னு கேக்குறீங்களோ, முதல்ல நீ தான் வெக்கப்படணும், நான் வெக்கப்பட வேண்டியது இல்ல. எங்களை ஏமாத்தி போட்டு இவ்வளவு நாள் உட்கார்ந்து இருக்கீங்களா? தயவு செஞ்சு நான் கேட்க வேண்டிய கேள்வி நீங்க கேட்டுன்னு இருக்கீங்க தான் நாங்க போலீஸ் கிட்ட பதில் சொல்லுவோம். இதே கேள்விதான் நாங்க கேட்போம். இது என் மண்ணுன்றதுக்கு நான் எவங்கிட்டயும் சாட்சி வாங்க வேண்டியது இல்லை. ஓடியாந்த மாறனா இருந்தா தெளிவா சொல்லுவார். இன்னைக்கு மஞ்சா தமிழகத்துல பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து மஞ்சா பைய தூக்கிட்டு வந்த அதிகாரிகளா இருக்கக்கூடிய நீங்க எங்களை பார்த்து கேக்குறீங்க, இது யாரோட இடம் என்னன்ட்டு. முதல்ல வரலாறு தெரிஞ்சுக்கிடுவாங்க. கடற்கரைன்றது மீனவ மக்களோட எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான இடம், அவங்களோட பாரம்பரியமான இடத்த வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எடுக்கிறதுக்கு போலீஸ் வருது, நம்ம கிட்ட இருந்து புடுக்கிறதுக்கு அவங்க வர்றாங்க, அதை பயன்படுத்தக்கூடிய வேலையை பாக்குறாங்க. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும், ஒற்றுமையா இருந்து கண்டிப்பா இது போல திட்டங்களை வந்து எதிர்க்கிறதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும். இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து கடந்த ஆண்டு 2023 லாஸ்ட்ல சிறு துறைமுகங்கள் துறைன்னு ஒண்ணு இருக்கு. இவங்க வந்து தமிழ்நாட்டுல சிறு துறைமுகங்கள் துறையில ஒரு இடம் கூட சிறு துறைமுகம் நம்ம கையில கிடையாது. அது குறிப்பா பாத்தீங்கன்னா எண்ணூர்ல ஒரு சிறு துறைமுகம் இருக்கு. அதை விட்டுட்டு இப்ப செங்கல்பட்டு மாவட்டத்துல கடலூர் சின்னகுப்பம்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து ஒரு நிலக்கரி இறக்கிறதுக்காக ஒரு ஆர்வம் கொண்டு வர்றதுக்காக ஐடியா பண்ணாங்க. ஆனா அது அப்படியே நிக்குது. அது ஒரு சிறு துறைமுகத்துக்கான இடம். அதோட போச்சுனாக்கா கடலூர்ல பல்வேறு கம்பெனிகளுக்காக உருவாக்குனது. அந்த கம்பெனிகளுக்கு கடற்கரையில இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய மூலப்பொருட்களை வந்து கடல்ல இருந்து இறக்கி அந்த கம்பெனிகளுக்கு சப்ளை பண்றதுக்கான ஒரு துறையா தான் அந்த சிறு துறைமுக துறை. அவங்களுக்கு நீங்க ஒரு லேண்டிங் சென்டரோ இல்ல அவங்களுக்கு பெரிய கட்டமைப்போ இதெல்லாம் கிடையாது. அவங்க அனுமதி கொடுப்பாங்க, அந்த நிறுவனத்துக்கு தேவையான சரக்கு ஒரு சில மாதங்களுக்கு வரும், சரக்கு இறங்கி போய்கிட்டே இருக்கும். ஆனா இவங்க கடல்லையும் கடற்கரையும் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய துறைமுகங்களுக்கு இடையே நிதியை திரட்டணும், இது மூலம் நிதி ஆதாரங்களை எடுக்கணும். அப்போ இதை நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரையில எங்கெல்லாம் கடல் புறம்போக்குகள் இருக்கோ அதெல்லாம் நாம எடுப்போம். இன்னைக்கு கடல் புறம்போக்கு இடங்களை கையில எடுத்தாச்சுன்னா எவன் வேணாலும் நீ கடல்ல நீ எந்த திட்டத்தை வேணாலும் கொண்டு வா, கடல்ல மட்டும் இல்ல கடற்கரையிலும் உங்களுக்கு தேவையான கட்டமைப்பு தேவையான இடங்களை நான் கொடுக்குறேன்ட்டு அவங்க ஒரு பக்கம் தீர்மானம் போட்டுட்டு கடல்லையும் கடற்கரையிலும் சுற்றுலா. இன்னைக்கு கப்பல் ஒண்ணு நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க, நாகப்பட்டினத்துல இருந்து இலங்கைக்கு கப்பல், பூம்புகார்ல இருந்து இலங்கைக்கு கப்பல், நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கைக்கு கப்பல், தூத்துக்குடியில இருந்து இலங்கைக்கு கப்பல். ஒண்ணு கூட ஒரு நாள் ஓடுது, அடுத்த நாள் ஏறதுக்கு ஆள் கிடையாது. எல்லாமே ஃபெயிலியர். ஆனா இவங்களோட நோக்கம் வந்து இதை நடத்துறது இல்ல, இந்த பேர்ல எடுக்கணும், நாளைக்கு தனியார் கிட்ட இந்த இடங்களை கொடுக்கணும், எத்தனை வருஷம் வேணா லீஸ் எடுத்துக்கோ அப்படின்னு நம்ம கையில இருந்து புடுங்கி இன்னொருத்தருக்கு கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப தெளிவா நம்ம இந்த விஷயத்துல சென்னையில எண்ணூர்ல இருந்து கோவளம் வரைக்கும் இன்னைக்கு வந்து நம்ம காணத்தூர் ரெட்டி வரைக்கும் தான் வந்திருக்கோம். ஆனா கோவளம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கிராமமும் இந்த விஷயத்துல ஒண்ணு சேர்ந்து நின்று இந்த இடத்தையும் நம்மளோட வாழ்வாதாரத்தையும் நம்மளோட தொழிலையும் பாதுகாக்கணும். இதை ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா நொச்சிக்குப்பத்துல ஏற்கனவே இந்த மீன் அங்காடி விஷயமும் எங்களோட குடியிருப்பு விஷயங்கள் வரும்போது காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கைன்றது, நீங்க மெரினா கடற்கரைன்றது லைட் ஹவுஸ்ல இருந்து அண்ணா சமாதி வரைக்கும் நீங்க நல்லா எதை வேணா டெவலப் பண்ணிக்க, அங்க டூரிஸ்ட் எவ்வளவு வேணாலும் வரட்டும், என்ன வேணாலும் பண்ணிட்டோம். நொச்சிக்குப்பத்துல இருந்து குறைஞ்சபட்சம் சீனிவாசபுரம் வரைக்கும் நீங்க கொண்டு வரக்கூடிய இந்த சாலையா இருக்கட்டும், போக்குவரத்து பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை எங்களை காலி பண்ணணும்னு நினைக்கிறதா எல்லாமே இந்த இடத்துல நாங்க அடர்த்தியா மீன்பிடி தொழில் செய்கிறோம். இந்த இடம் வந்து எங்களோட மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமா நீங்க அனௌன்ஸ் பண்ணணும். இதுக்குள்ள நீ எந்த விஷயத்தையும் கொண்டு வரக்கூடாது, இது எங்களுக்கான இடம்ன்றதை நம்ம திருப்பி திருப்பி வலியுறுத்தணும். ஆனா இப்ப அதே விஷயம் இப்ப எண்ணூர்ல இருந்து கோவளம் வரைக்கும் வருது அப்படின்றதுனால நம்மளோட தொழில் நம்மளோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னா நிச்சயமா எண்ணூர்ல இருந்து நம்ம கோவளம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை நிச்சயமா கடற்கரை மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமா அறிவிக்கணும்னு அரசு கிட்ட நம்ம வந்து ஒரு கண்டிப்பா கோரிக்கை வைக்கணும். இன்னொரு விஷயம் சரவணன் சொல்லும் போது இந்த நீண்ட கால வாழ்வாதார விஷயத்தை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தார். சட்டத்துல நமக்காக சொல்லியிருக்கு. அதே போல கடந்த மே மாசம் நம்ம ஊர் குப்பத்துல பாளையம் போட்ட வழக்குல இப்போ வரைவு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட வரைபடம் வந்து தயார் பண்றாங்க. தயார் பண்ணும்போது கண்டிப்பா நீங்க சொல்லக்கூடிய இந்த அம்சம் அதுல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம மீன்வளத்துறை ஏடி கிட்டயோ இல்ல ஜேடி கிட்டயோ கேட்டா, இல்ல மாவட்ட ஆட்சியர் கிட்ட கேட்டோம்னா கூட அப்படி ஒரு ஐடியாவே கிடையாது, அரசு அப்படின்னா எதுவும் சொல்லலைன்றாங்க. சட்டம் இப்ப வந்து இதே திருவான்மியூர் குப்பத்துல CRZ பிரகாரம் நீங்க இந்த இடத்துல இந்த தற்காலிகமா இருக்கக்கூடிய சாலையை எடுக்கணும், மீனவர்களுக்கான அந்த கட்டமைப்பு இங்க வரக்கூடாது, எல்லாமே அந்த CRZ வச்சு அவங்க வந்து நம்மள வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. அதே CRZல ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்கும் நீண்ட கால வாழ்வாதாரத்துக்கான இடங்களை அந்த வரைபடத்துல கொண்டு வான்னு சொன்னாங்க. முதல்ல அந்த வரைபடத்துல என் ஊருக்கான நீண்ட கால குடியிருப்புக்கான இடம் எதுன்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் நீ வேற எதுக்கா இருந்தாலும் வாங்க. இது வந்து இந்த விஷயத்த நம்ம இப்ப சென்னையில ஏற்கனவே கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு முன்னால மாவட்ட ஆட்சியரை நேரம் போய் பார்த்துட்டு CRZ சொல்லி இருக்கிறதையும் நம்ம NGT தேசிய பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த அந்த ஆணையும் நம்ம அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கோம். எல்லாருமே தயவு செய்து கையில வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு ஊருக்குமே பண்ணக்கூடிய விஷயம். சட்டத்தை நீங்க மதிக்கலைன்னா அப்புறம் நான் எதுக்கு மதிக்கணும்னு நம்ம திருப்பி கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. இது வந்து 2011ல சொன்னது. 2011ல சொன்னதை 14 வரைக்கும் உங்களால வந்து அமுல்படுத்த முடியலன்னா நேற்று ஒரு தீர்மானத்தை போட்டு மந்திரிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து நாங்க ஒரு தீர்மானம் போட்டாச்சு, இந்த பக்கத்துல இது வருதுன்னா உடனே அடுத்த நாளைக்கு மொத்த அதிகாரியும் வராங்கன்னா நிச்சயமா இந்த மாதிரியான விஷயங்களை எந்த அளவுக்கு நம்ம எதிர்த்து கொண்டு போகணும், சட்ட ரீதியாகவும் கொண்டு போகணும். இனிமேல் பட்டு நம்ம எல்லா ஊரும் சேர்ந்து அடுத்து அடுத்து என்ன பண்ணணும் முடிவு பண்ணோம். இந்த அடுத்த கூட்டங்கள்ல நிச்சயமா நம்ம சமுதாயம் சார்ந்த வழக்கறிஞர்களையும் வர வைக்கணும். ஏன்னா சட்ட உதவி நம்மளுக்கு கண்டிப்பா வேணும். அடுத்தடுத்த சட்ட ரீதியா நம்ம போகும்போது நமக்கு அவங்களோட சப்போர்ட் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதையும் நம்ம தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால இந்த மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம், இது ரெண்டும் கடற்கரையில இருக்கிற வரைக்கும் நம்மளோட வாழ்வாதாரத்துக்கும் நம்ம வாழ்விடத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது போனா நாம நல்லா இருந்துடலாம். மீன்பிடி தொழில் தள்ளி போச்சுன்னா நாம சொகுசா இருக்கலாம். இப்படி நம்ம ஒன்னை விட்டு ஒன்னை விட்டு நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சோம்னா சத்தியமா நாம வாழ்றதுக்கான இடமே இந்த இடத்துல இருக்காது. இது ரெண்டு இருந்தா, இந்த ரெண்டு இருக்கிற வரைக்கும் நாம கடற்கரையில வாழ முடியும்ன்றதை மட்டும் நான் தெரிவித்துக் கொண்டு, கண்டிப்பா இதுக்கான ஒரு பெரிய முயற்சி எடுத்த திருவான்மியூர் குப்பத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.